நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நாம கடந்த இரண்டு நாட்களா பார்த்த வேத பகுதியவே மையமா எடுத்து இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது அறுப்பு அல்லது அறுவடை. இந்த அறுப்பு அல்லது அறுவடை என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்துல ஹார்வெஸ்ட்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்த மூன்று வேத பகுதிகளை புதிய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல பார்க்க முடியும். அதுல இரண்டு பகுதியை விரிவா கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தோம். அந்த மூன்றாவது பகுதியுமே நேற்றைக்கு சுருக்கமாக பார்த்தோம். இன்றைக்கு இந்த மூன்றையுமே சேர்த்து பார்க்க போறோம். அப்படியாக அறுப்பை பற்றி நாம பார்த்த முதல் பகுதி Matthew ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ குறைவுன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்றதை பார்க்க முடியுது. இது எந்த அர்த்தத்துல கொடுக்கப்பட்டிருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அறிந்து கொண்டு தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்த வேண்டிய ஆத்துமாக்கள் அநேகமாக இருக்கு. அதற்கு இன்னும் ஆட்கள் தேவை, இன்னும் சீஷர்கள் தேவை என்பதை குறிக்கிற விதமாகவே அந்த முதல் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஆத்தும ஆதாயத்தை பத்தி அந்த பகுதியானது விளக்குது. அடுத்தபடியா Matthew முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல ஒரு அறுப்பை குறித்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அறுப்பானது நல்விதைகளான கோதுமை மணிகளை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக பிரிக்கிறதும் களைகளை சுட்டரிக்கிறதுக்காக பிரிப்பதையும் காண்பிக்குது. இதன் மூலமாக நாம் எல்லாருமே நல்விதைகளாக மாறி தேவனுக்கு நேராக நம்முடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தணுங்கிறத காண்பிக்குது. களைகளை பற்றி சொல்லியிருந்தாலும் அவைகள் சுட்டரிக்கப்படுது, அழுகியும் பற்கடிப்புமான இடத்துல போடப்படுதுங்கிறத மாத்திரமே நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா மூன்றாவதா சொல்லப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இருந்து இருபதாவது வசனத்துல பார்த்தோம்னா, அங்க கொடுக்கப்பட்டிருக்க அறுப்புல பூமியின் பயிர் முதிர்ந்த போது நல்ல பயிர்களை பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்த தூதன் கொண்டு போகிறதையும், அடுத்தபடியா அக்னியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதன் பொல்லாங்கனின் புத்திரரா இந்த உலகத்தை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளை அறுத்து கொண்டு தேவனுடைய கோபாக்கினை என்னும் ஆலையில போடுறத குறிப்பிடுது. இங்க முக்கியமா கோபாக்கினைக்கு நேராக நியமிக்கப்பட்ட பிள்ளைகள் எப்படியான பாடுகளுக்குள்ளார போவாங்கிற ஒரு உவமைய இருபதாவது வசனம் விவரிக்குது. நகரத்திற்கு புறம்பேயுள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது. அந்த ஆலையிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு ஸ்தாதி தூரத்திற்கு ரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது. இதை கேட்கும் போதே எவ்வளவு மோசமான கடினமான ஒரு சூழ்நிலைக்கு இந்த கோபாக்கினையின் பிள்ளைகள் நியமிக்கப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்தப்படியாக வேதத்துல விவரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது நமக்கு பயம் உண்டாக வேண்டாமா? முதலாவதாக நம்முடைய ஆத்மாவை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்த வேணும் என்பதையும், அதே போல நாம் அறிந்த அநேகர் இந்த பூமியில இருக்காங்க. நாம பார்க்கக்கூடிய நல்ல மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க இன்னும் ஆண்டவரை அறியாம இந்த உலகத்தின் பிள்ளைகளாக பாடனுபவிக்க போகிறவர்களாக இருக்காங்கிறத அறிந்து கொண்டு அவர்களும் தேவனுக்கு நேராக திருப்ப பண்ணுங்கிற பாரம் நமக்குள்ளார உண்டாகணும் இல்லையா? இப்படியான விஷயங்களை தேவ சபை முதலாவது அறிந்து கொண்டாதானே ஆத்தும ஆதாயம் எவ்வளவு முக்கியங்கிறத அறிந்து கொள்ள முடியும். நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்று அறுப்புமே ஆத்தும ஆதாயத்தை மையப்படுத்துது. ஆனா முதலாவது அறுப்போ நன்மைக்கு ஏதுவாக ஆண்டவராகிய கிறிஸ்துவை அறிந்து கொள்ள திரள் கூட்ட ஜனங்களை ஆதாயப்படுத்தணுங்கிறத காண்பிச்சு கிருபையை காண்பிக்குது. அடுத்தபடியா கொடுக்கப்பட்டது நம்முடைய ஆத்துமாவை நல்விதைகளா தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கணுங்கிறத காண்பிக்குது. ஆனா மூன்றாவதாக வெளிப்படுத்தின விசேஷத்துல குறிப்பிட்டிருக்கிறத பார்க்கும்போது தேவ கோபாக்கினைக்கு நேராக யாருமே நியமிக்கப்பட்டு போகக்கூடாதுங்கிற உணர்வு நமக்குள்ள வரவேணும் இல்லையா? அப்படியாக இருக்கும்போதுதான் நம்மையும் காத்து கொண்டு அநேகரை அந்தப்படியான ஒரு மோசமான சூழ்நிலைக்குள்ளார போக விடாதபடிக்கு அவங்களுக்கும் நித்திய ஜீவ வசனங்களை பிரசங்கிக்கணுங்கிற உணர்த்துதல் நமக்குள்ள வரணும் இல்லையா? இதற்காகவே தேவன் முதலாவதாக தன்னுடைய சபையின் மீது கண்ணோக்கமாயிருந்து சபையை கட்டி எழுப்பி அவர்கள் வேத வாக்கியங்களை அறிந்து கொண்டு எதற்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணுங்கிறத ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு அதற்காக முனைப்போடு செயல்படணும். இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்காக தேவன் இந்த பகுதிகளை காண்பிக்கிறாரு. இனி நாம செய்ய வேண்டியது என்ன? தேவனுக்கு நேராக நம்முடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து அநேக ஆத்துமாக்களை அவருக்கு நேராக திருப்பணும். அப்படியான ஆத்தும ஆதாயம் நாம செய்யும் போது மெய்யாகவே தேவனுடைய புத்திரர்களாக அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக மாறுகிறோம். அநேக ஆத்துமாக்களை மரணத்தை நின்று விடுவிக்கிறோம். இது நமக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஸ்லாக்கியம் இல்லையா? நாம் எல்லாருமே இந்தப்படியான உன்னத இலக்கை நோக்கி ஆயத்தப்படுவதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அறுப்பை குறித்த வேத பகுதிகள் எங்களுக்கு ஆத்தும ஆதாயத்தின் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, முதலாவதாக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து உம்மிடத்துல எங்களுடைய ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளணும் ராஜா. அதே போல இந்த பூமியில் அநேக ஆத்துமாக்கள் உம்மை அறியாம இருக்காங்கிறத உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அவர்கள் எல்லாரையும் உம்முடைய நித்திய ஜீவ வசனங்களை கொண்டு உம்மிடத்துல திருப்புவதற்கு எங்களுக்கு தயவு பாட்டுங்க ராஜா. அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி உம்முடைய கோபாக்கினையிலிருந்து விலக்கி பாதுகாத்து கொள்ளணுங்கிறதுக்காக எங்களுக்கு பல காரியங்களை காண்பிக்கிறீங்க தகப்பனே. முக்கியமாக பொல்லாங்கின் புத்திரராய் உலகத்தின் பிள்ளைகளாய் வழிமாறி போனவர்கள் எந்தப்படியான நரக ஆக்கினைக்குள்ளார சிக்குண்டு போகிறாங்கிறத அறிந்து கொண்டு அவர்களை எல்லாவரையும் விடுவிக்கணுங்கிற பாரம் எங்களுக்குள்ளார உண்டாகணும் தகப்பனே. அந்த பாரத்தோடு செயல்பட்டு அநேக ஆத்துமாக்களை உமக்கு நேராக திருப்பி உம்முடைய பரலோக ராஜ்யத்திற்காய் திரள் கூட்ட ஜனங்களை ஆதாயப்படுத்துறவர்களாய் எங்க ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ராஜா. அப்படியே நீங்க மாற்றப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.